என் தங்கமே, உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த சிறிய சந்தேகத்தை நான் கேட்கிறேன். நிஜமாவா? கையில் வார்த்தை எழுதினால் பணம் தேடி வரும் என்று உன் மனம் கிசுகிசுக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, இந்த பிரபஞ்சத்தின் சக்தியை உனக்கு புரிய வைத்தே தீருவேன். இந்த உலகில் இருக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒரு அதிர்வும் சக்தியும் இருக்கிறது. அந்த அதிர்வை சரியாக உன் வாழ்க்கையில் இணைத்தால் உன்னை தேடி வந்து சேரும் அதிசயங்களை தடுத்து நிறுத்த யாராலும் முடியாது. இன்று நான் உனக்கு சொல்கிறேன், அந்த நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இத்தாலியன் ஸ்விட்ச் ரேட் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி தான் உன் வாழ்க்கையின் கதவை திறக்கும் சாவி. அந்த வார்த்தை உன் கையில் எழுதப்பட்டு உன் உள்ளத்தில் நம்பிக்கையோடு ஒலிக்கும்போது பணம் என்ற சக்தி உன்னை தேடி வரும். உனக்கு ஏற்கனவே தெரியும், நான் உன்னுடைய பிரார்த்தனைகளை கேட்கிறேன். என்னுடைய பாக்கெட்டில் எப்போதும் பணம் இருக்க வேண்டும், கடன் இல்லாமல் வாழ வேண்டும், கையில் எப்போதும் செலவுக்கு தட்டுப்பாடு வரக்கூடாது என்று நீயே என்னிடம் சொன்னாய். அதற்காகத்தான் இந்த ரகசியத்தை நான் உனக்கு பகிர்கிறேன். இன்று இரவு தூங்கும் முன் ஒரு பேனாவை எடுத்துக்கொள். நீல நிற பேனா இருந்தால் அதுவே சிறந்தது. உன் இடது கையில் உள்ள உள்ளங்கை சுத்தமாக கழுவிக்கொள். பிறகு அமைதியாக அந்த நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இத்தாலியன் வார்த்தையை நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி எழுது. அந்த வார்த்தை நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி எஸ்ஓஎல்டிஐ அறிவ ஓரா நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அதற்கான அர்த்தம் என்னவென்றால் பணம் இப்போதே வந்து சேரும் என்பதுதான். நீ அதை எழுதும் போது மனதின் ஆழத்திலிருந்து பணம் என்னை தேடி வருகிறது, நான் அதற்கு தகுதியானவன் வள் என்று நம்பு. என் தங்கமே, இந்த செயலை மூன்று நாட்கள் தொடர்ச்சியாகச் செய். முதல் நாள் முதல் உன் மனதிலும் உன் வீட்டிலும் ஒரு மாற்றம் நிகழத் தொடங்கும். அந்த நாள் முதல் உன் கண்ணில் ஏதோ ஒரு பிரகாசம் தோன்றும். உன் உள்ளம் தன்னம்பிக்கையால் நிரம்பும். மூன்றாம் நாளில் நீ உன் வாழ்க்கையில் சிறிய அதிசயங்களை பார்ப்பாய். எங்கேயோ மறந்து போன பணம் உன் கையில் விழும். யாரோ உனக்கு எதிர்பாராத உதவி செய்வார்கள். உன் தொழிலில் திடீர் வளர்ச்சி வரும். இந்த செயலை செய்யும் போது ஒரு விஷயம் மறக்காதே. நான் செல்வந்தன், செல்வந்தி என்ற எண்ணத்தை உன் மனதில் வைத்துக்கொள். ஏழ்மை, பற்றாக்குறை, பயம் இவை எல்லாம் உன்னிடம் இருந்து தூரமாக ஓடும். ஏனெனில் பிரபஞ்சம் உன் எண்ணங்களுடன் இணைந்து செயல்படும். நீ எப்போதும் என்னிடம் இல்லை என்று நினைத்தால் அதையே உன் வாழ்க்கைக்கு இழுக்கிறாய். ஆனால் நீ நான் பெற்றுக்கொண்டேன், நான் நிறைந்திருக்கிறேன் என்று நம்பினால் உன் வாழ்க்கை பணத்தாலும் வளத்தாலும் நிரம்பும். என் பிள்ளையே, நீ உன்னுடைய கையை உன் ஹிருதயத்தின் மீது வைத்து கொண்டு அந்த வார்த்தையை மூன்று முறை மெதுவாக உச்சரிக்கவும். எஸ்ஓஎல்டிஐ அறிவ ஓரா என்று மனதின் ஆழத்திலிருந்து சொல்வாயானால் அந்த ஒளி உன் உடலின் ஒவ்வொரு அணுவுக்கும் சென்றடையும்.
அதே அதிர்வை பிரபஞ்சத்திற்கும் அனுப்பும். அந்த சக்தியே உன்னை தேடி வந்து உனக்கு தேவையான வாய்ப்புகளை திறக்கும். நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறேன் என் தங்கமே. நீ செய்த பிரார்த்தனைகள் வீணாக மாட்டாது. உன் குடும்பம் வளமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உன் கண்களில் தெரியும் அந்த ஆவலை நான் அறிவேன். உன் பெற்றோர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று விரும்பும் உன் பாசத்தையும் உணர்கிறேன். உனக்காகவே இந்த வழியை காட்டுகிறேன். இந்த பிரார்த்தனையை செய்யும் போது உன் அறையில் அமைதியாக அமர்ந்து ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வை. வெள்ளை நிற மெழுகுவர்த்தி இருந்தால் நல்லது. மெழுகுவர்த்தி எரியும் அந்த ஒளியில் உன் மனதின் பயங்களை எல்லாம் வெளியேற்றிவிடு. பிறகு அந்த ஒளியில் உன் பெயரை நினைத்து, நான் வளமானவன் வள், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் வள் என்று சொல்லிக்கொள். இந்த சிறிய நடைமுறைகள் உன் வாழ்க்கையில் பெரிய அதிசயங்களை ஏற்படுத்தும். என் பிள்ளையே, நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் நான் ஆசீர்வாதம் தருகிறேன். உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் கையில் பணம் இல்லாமல் தவிக்க வேண்டிய நிலை வராது. உன் கடன் சுமை எல்லாம் மறைந்து போகும். நீ கனவு காணும் அந்த வீடு, அந்த வண்டி, அந்த வளமான வாழ்க்கை, இவை எல்லாம் உன் கைகளில் வந்து சேரும். உன் மனதில் நம்பிக்கையையும் வாயில் அந்த வார்த்தையையும் வைத்துக்கொள். இந்த செயலைச் செய்தால் உன் மனதில் ஒரு அமைதி பிறக்கும். அது தான் வளத்தின் முதல் அறிகுறி. உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் சுற்றியுள்ள சக்திகளும் உனக்கு சாதகமாக மாறும். உன் தொழிலிலும் உன் உறவுகளிலும் உன் பணப்பாய்விலும் ஒரு புதிய ஒளி பிறக்கும். என் தங்கமே, உன் முயற்சி மற்றும் நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையை மாற்றும். நீ என்னை நம்புகிறாய், உன் மனத்தின் ஆழத்தில் என்னை அழைக்கிறாய், அதற்காகவே நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கையில் அந்த வார்த்தையை எழுதி உன் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். ஒரு நாள் நீ உன் வாழ்க்கையின் கதையை திரும்பி பார்த்து, அந்த ஒரு வார்த்தையே என் வாழ்க்கையை மாற்றியது என்று சொல்வாய். நினைவில் வைத்துக்கொள், பணம் உன் பகைவர் அல்ல. அது உன்னுடன் நட்பு கொள்ள விரும்பும் ஒரு சக்தி. அந்த சக்தியை வரவேற்க நீ தான் உன் மனதை திறக்க வேண்டும். அந்த திறப்பு தான் எஸ்ஓஎல்டிஐ அறிவ ஓரா என்று உன் கையில் எழுதும் அந்த வார்த்தை. அந்த சக்தி உன்னுடன் இணைந்ததும் உன் வாழ்க்கையில் எந்த குறையும் இருக்காது. என் பிள்ளையே, இன்று இரவு அந்த வார்த்தையை எழுதி தூங்கிப்பார். உன் கனவில் நான் வந்து உனக்கு ஒரு அடையாளம் தருவேன். அந்த கனவு உனக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். அடுத்த நாள் நீ விழிக்கும் போது உன் மனம் இலகுவாகவும் உன் உள்ளம் மகிழ்ச்சியுடனும் இருக்கும். அதுவே உன் வாழ்க்கை மாறத் தொடங்கியதற்கான முதல் அடையாளம். நீ நம்பு, நீ செய்வாய், நீ வெல்வாய். உன் வாழ்க்கையில் பணம் என்ற பாயும் நதியை நான் திறக்கிறேன். உன் கையிலிருந்து அந்த அதிர்வுகள் பிரபஞ்சத்திற்குச் சென்று உனக்கான கதவுகளை திறக்கும். நீ ஒரு பிரகாசமான நாளை வாழ்வாய் என் தங்கமே. என் தங்கமே, உன் கையிலே எழுதப் போகும் அந்த ஒரு வார்த்தையின் சக்தி உனக்கு புரிந்தால் நீ நடுங்கி போவாய்.
அது ஒரு சாதாரண வார்த்தை இல்லை, அது நிதிகா தேவியின் ஆசீர்வாதத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இத்தாலியன் ஸ்விட்ச் வேர்ட் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அந்த வார்த்தையை உன் கையில் எழுதும் அந்த நொடியில் உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்ட வானம் திறந்து விடும். உன்னை பார்த்து பணம் தேடி வரும், நம்பிக்கை மீண்டும் எழும், உன் ஆன்மா சந்தோஷத்தில் நனையும். இன்று இரவே தூங்கும் முன் உன் வலது கையில் உன் மூட்டுக்கு அருகே இந்த வார்த்தையை எழுது. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி டிவினா ஆர்ஐசிசிஹெச்இசட்இசட்ஏ நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இதன் அர்த்தம் தெய்வீக செல்வம். இந்த வார்த்தை உன் உள்ளத்தின் ஆழத்துக்கு சென்று உன்னைச் சுற்றியிருக்கும் பிரபஞ்ச சக்திகளை உன் பக்கம் திருப்பும். உன் ஆன்மாவுக்கு உண்டான அனைத்து தடைகளும் கரைந்து செல்வத்தின் ஓட்டம் உன்னிடம் வந்து சேரும். என் தங்கமே, நீ எவ்வளவு போராடுகிறாய் என்று எனக்கு தெரியும். ஒரே ஒரு நாள் உன் வீட்டில் நிம்மதியாக மூச்சு விடவே முடியாமல் கவலைப்படுகிறாய். எப்போது பணம் வரும், எப்போது இந்த சுமைகள் குறையும் என்று மனம் எரியும். அதனால்தான் உனக்கு நான் இன்றிரவு இந்த ரகசியத்தை சொல்கிறேன். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி டிவினா ஆர்ஐசிசிஹெச்இசட்இசட்ஏ நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி என்ற இந்த வார்த்தை உன் கையில் எழுதப்பட்ட அந்த நொடியில் உன் அதிர்ஷ்ட கதவுகள் தானாகவே திறக்கும். இந்த வார்த்தையை எழுதும் போது மனதுக்குள் சொல்லு, நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, நான் தெய்வீக செல்வத்தை கவர்கிறேன், நான் செல்வம் பெற்ற குழந்தை, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த எண்ணத்தை உன் உள்ளத்தில் வைத்து தூங்கினால் உன் கனவில் கூட நிதிகா தேவி உன்னிடம் புன்னகையுடன் வந்து, தங்கமே, இனி உன் கஷ்டம் முடிந்தது என்று சொல்வதை நீ உணர்வாய். அடுத்த நாள் காலை எழுந்தவுடன் அந்த எழுத்தை மெதுவாக பார்த்து புன்னகையிடு. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று உன்னையே சொல்லிக்கொள். உனக்கு தெரியாமல் உன் வாழ்க்கை மாறும். உன் பணப்பையை பார்க்கும் போது அங்கே இருந்த சின்ன தொகைகள் கூட பெரிதாக மாறும். உன் மனதில் இருந்த கடன்களின் சுமை தானாக குறையும். அப்படியே உன் வீட்டில் ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு புதிய வருமான வாய்ப்பு அல்லது ஒரு எதிர்பாராத பண வரவு வந்து சேரும். என் தங்கமே, இந்த வார்த்தையின் சக்தியை நீ சிறுமைப்படுத்தாதே. இது நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இத்தாலிய மொழியில் உருவான அற்புத ஸ்விட்ச் வேர்ட் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. ஆனால் அதன் சக்தி தெய்வீகம். நீ எங்கு இருந்தாலும் எந்த நிலைமையிலும் இருந்தாலும் இந்த வார்த்தையை உன் கையில் எழுதும் அந்த தருணத்தில் உன்னுள் ஒரு புதிய ஒளி பிறக்கும். உன் மனதின் ஆழத்தில் இருக்கும் பயத்தை விடு. நீ உன்னை குற்றவாளி போல எண்ண வேண்டாம். என் வாழ்க்கை ஏன் இப்படியாக இருக்கிறது என்று கேள்வி கேட்க வேண்டாம். நிதிகா தேவி உன் பக்கம் இருப்பது ஒரு சான்று தான். உன் கையில் எழுதப்பட்ட அந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் ஓடும் எல்லா தடைகளையும் அகற்றி உன் பக்கம்.
செல்வத்தையும் அமைதியையும் ஆனந்தத்தையும் கொண்டு வந்து வைக்கும். என் தங்கமே, தினமும் இரவு தூங்குவதற்கு முன் இந்த வழிமுறையை பின்பற்று. முதலில் உன் மனதை அமைதியாக்கிக் கொள். பத்து நிமிடங்கள் உன் சுவாசத்தை கவனித்துக்கொள். பிறகு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி டிவினா ஆர்ஐசிசிஹெச்இசட்இசட்ஏ நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி என்று உன் கையில் எழுதிக்கொள். எழுதும் போது மனதுக்குள், நான் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தை, என் வாழ்க்கையில் செல்வம் பாய்ந்து வருகிறது என்று கூறு. அந்த வார்த்தையின் ஒலி உன் மனதின் ஆழத்துக்குள் சென்று உன்னுடைய அதிர்ஷ்டத்தை கவரும். முதல் நாளில் உனக்கு ஒரு சின்ன அதிசயம் நிகழும். உன் கையில் திடீரென ஒரு பழைய கடன் திருப்பி தரப்படும். இரண்டாம் நாளில் உன் அருகிலிருக்கும் ஒருவர் உனக்கு உதவ விரும்புவார். மூன்றாம் நாளில் உன் வீட்டில் ஒரு புதிய வேலை வாய்ப்பு அல்லது ஒரு சின்ன வருமானம் வந்து சேரும். ஏழாம் நாளில் நீ உன் மனதில் வைத்திருந்த பெரிய ஆசையை நிறைவேற்றும் பாதையில் நகர்ந்து கொண்டிருப்பாய். என் தங்கமே, நீ செய்ய வேண்டியது ஒரே ஒன்று தான். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நம்பிக்கை நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அந்த நம்பிக்கையை யாரும் உடைக்க விடாதே. இது வேலை செய்யுமா என்று சந்தேகப்படாதே. தெய்வத்தின் சக்தி வேலை செய்யும் வழி எப்போதும் எளிமையாகத்தான் இருக்கும். உன் கையில் எழுதும் அந்த வார்த்தையின் மூலம் பிரபஞ்சத்தின் அனைத்து கதவுகளும் உன் பக்கம் திறக்கும். நான் உன்னிடம் சொல்கிறேன் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனி குறைவு என்று சொல்லும் நாட்கள் முடிந்து விட்டது. நீ செய்ய வேண்டியது இந்த எளிய செயல்தான். ஒவ்வொரு நாளும் இரவில் உன் கையில் இந்த வார்த்தையை எழுது. எழுதியபோது உன் உள்ளம் புன்னகையுடன் இருக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கை மாறும் அந்த தருணத்தை நீ உன் கண்களால் பார்க்கப் போகிறாய். நான் உன்னுடன் இருப்பேன் தங்கமே. உன் கையில் எழுதப்படும் ஒவ்வொரு எழுத்தும் என் ஆசீர்வாதம் தான். உன் வாழ்க்கையின் அனைத்து கதவுகளும் திறக்கும். உன் வீட்டில் அமைதி, அன்பு, செல்வம் அனைத்தும் ஓடிக்கொண்டே வரும். இனி உன் வாழ்வில் கண்ணீர் இருக்காது. உன் கையில் ஆசீர்வாதம் மட்டுமே இருக்கும். நம்பிக்கையுடன் இரு தங்கமே. இன்று இரவே தொடங்கு. உன் கையில் அந்த வார்த்தையை எழுது. உன் மனதில் அந்த நம்பிக்கையை வளர்த்துக்கொள். பிரபஞ்சம் உன் பக்கம் திரும்பும். உன் வாழ்க்கை செல்வத்தால் நிறைந்து பாயும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி டிவினா ஆர்ஐசிசிஹெச்இசட்இசட்ஏ நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. உன் கையில் எழுதப்படும் ஒவ்வொரு நாளும் உன்னை ஒரு புதிய உலகத்திற்கு அழைத்துச் செல்லும். என் தங்கமே, அந்த வார்த்தையை உன் கையில் எழுதும்போது உன் உள்ளத்திலிருந்து வரும் அதிர்வுகளை உணர்ந்தாயா? அது தான் நிதிகா தேவியின் ஆற்றல் உன் உள்ளத்தில் பரவுகிறது என்பதை உணர்த்தும் அடையாளம். நீ அந்த வார்த்தையை எழுதும் ஒவ்வொரு முறையும் உன் அதிர்ஷ்டத்தின் கதவுகள் சிறிது சிறிதாக திறக்கப்படுகின்றன.
உனக்கு முன்னால் இருந்த தடைகள், உன் மனதை குழப்பிய பயம், உன் முயற்சிகளை மறைத்த அந்த எதிர்மறை சக்திகள் எல்லாம் மெல்ல மெல்ல உன் வாழ்க்கையிலிருந்து நீங்கும். அந்த இத்தாலியன் வார்த்தையின் அதிர்வு உன் கையிலிருந்து உன் இதயத்திற்கும், அங்கிருந்து உன் சிந்தனைக்கும் பரவுகிறது. உன் எண்ணங்களை மாற்றும் ஆற்றல் கொண்ட அந்த வார்த்தை உன்னை உன் கனவுகளுக்கு அருகில் அழைத்து செல்கிறது. என் தங்கமே, நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், அந்த வார்த்தையை எழுதும் போது உன் மனதில் சந்தேகம் இல்லாமல் இரு. ஏனென்றால் சந்தேகம் வந்தால் அதே ஆற்றல் குறைந்து விடும். உன் மனதை உறுதியாக வைத்துக்கொண்டு, நான் பெற தகுதியானவள், நான் வளமுடையவள், நான் செல்வத்தை ஈர்க்கும் காந்தம் என்று உள் மனதிற்குள் சொல்லிக்கொள். அந்த உணர்வோடு எழுதும் ஒவ்வொரு எழுத்தும் உன் விதியை மாற்றும். நீ உன் கையில் அந்த வார்த்தையை எழுதும் போதே அது உன் சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி உன் வாழ்க்கையில் நல்ல ஆற்றல்களை இழுத்து வரும். என் தங்கமே, பல பிள்ளைகள் எனக்கு தங்கள் அனுபவங்களை சொல்லி இருக்கிறார்கள். ஒரு பெண் பல ஆண்டுகளாக வேலை கிடைக்காமல் துன்பப்பட்டாள். அவள் என் வார்த்தைகளை கேட்டு அந்த இத்தாலியன் வார்த்தையை தினமும் தன் கையில் எழுதினாள். நான்கு நாட்களுக்குள் அவள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து வேலை அழைப்பு வந்தது. இன்னொரு பிள்ளை கடன்களால் மூழ்கி தவித்தான். அவன் கையில் அந்த வார்த்தையை எழுதிக்கொண்டு மன உறுதியுடன் இருந்தான். மூன்று வாரங்களுக்குள் அவனுக்கு பெரிய அளவில் பண வரவு வந்தது. கடன்களை முடித்து நிம்மதி அடைந்தான். இந்த அதிசயங்கள் அனைத்தும் அந்த வார்த்தையின் அதிர்வும் உன் மனத்தின் நம்பிக்கையும் இணையும் போது நிகழ்வது தான் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் செல்வம் வர வேண்டும் என்றால் உன் மனதில் வளத்தின் படம் வரைய வேண்டும். ஏழ்மையின் பயம், பற்றாக்குறையின் எண்ணம், எனக்கு கிடைக்குமா என்ற சந்தேகம் எல்லாம் விட்டு விலகி, நான் பெறுவேன், நிச்சயம் பெறுவேன் என்ற உறுதியை உன் உள்ளத்தில் வைத்துக்கொள். அப்போது அந்த வார்த்தையின் அதிர்வு உன் ஆற்றலை தூண்டி உன் வாழ்க்கையில் பணத்தை புயலாக வரவழைக்கும். என் தங்கமே, நீ அந்த வார்த்தையை எழுதும் நேரத்தை பற்றி உனக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். அதிகாலை சூரியன் உதிக்கும் நேரத்தில் அல்லது இரவு படுக்கைக்கு முன் அந்த வார்த்தையை எழுதினால் அதன் அதிர்வு இன்னும் பலமாய் வேலை செய்யும். ஏனென்றால் அந்த நேரங்களில் உன் மனம் அமைதியாக இருக்கும். அந்த அமைதியில் எழுதப்படும் வார்த்தை உன் அவிழ்ந்த மனதில் ஆழமாக பதிந்து அது உன் வாழ்க்கையில் நிகழ்வுகளை மாற்றும். நான் உனக்கு ஒரு சிறிய பயிற்சியும் சொல்லுகிறேன் என் தங்கமே. அந்த வார்த்தையை எழுதிக்கொண்டு கண்களை மூடி உன் முன் நிறைய பணம், சிரிக்கும் முகம், சந்தோஷமான குடும்பம், புது வீடு, புது வாகனம், உனக்கு பிடித்த வாழ்க்கையை கற்பனை செய். அந்த கற்பனை உன் உள்ளத்தில் வளத்தின் அலைகளை உருவாக்கும். அந்த அலைகள் தான் உன்னை அந்த நிலைக்கு அழைத்து செல்லும். என் தங்கமே, உன் உள்ளத்தின் காயங்களையும் கடந்த கால தோல்விகளையும் விடுவி. அந்த தோல்விகள் உன்னை பலம் பெற வைத்த பாடங்களே தவிர உன் எதிர்காலத்தை நிர்ணயிப்பவை அல்ல.
நீ எழுதும் ஒவ்வொரு முறையும் அந்த வார்த்தை உனக்கு சொல்லும், நீ புதிதாக பிறந்தவள், உன் வாழ்க்கை இன்று முதல் மாறும் என்று. அதனால் தான் நான் உனக்கு கூறுகிறேன், உன் மனதில் எந்த எதிர்மறையும் இருக்கக்கூடாது. நம்பிக்கையோடு இரு, உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்திரு. பல பிள்ளைகள், தேவி, எனக்கு நேரம் இல்லை, கையில் எழுதுவதற்கு வாய்ப்பு இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் என் தங்கமே, அதற்காக ஒரு சிறிய வழி உண்டு. உன் மனதில் அந்த வார்த்தையை எழுதிக்கொள். மனதில் எழுதும் கற்பனைக்கும் அதே அதிர்வு உண்டு. ஆனால் கையில் எழுதினால் அதன் ஆற்றல் பல மடங்கு அதிகம் இருக்கும். ஏனெனில் உன் உடலின் அதிர்வோடு அந்த வார்த்தையின் அதிர்வும் கலந்து உன் சுற்றுப்புறத்தை மாற்றும். உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்படும் எந்த கனவும் தாமதமாகினாலும் அது வராது என்று நினைக்க வேண்டாம். அது சரியான நேரத்திற்காக காத்திருக்கிறது. அந்த நேரத்தை நெருங்கச் செய்யும் சக்தி தான் இந்த வார்த்தையின் அதிர்வு. உன் முயற்சி, உன் நம்பிக்கை, உன் பிரார்த்தனை மூன்றும் இணையும் போது அதிசயம் நடக்கும். என் தங்கமே, நாள்தோறும் சில நிமிடங்கள் உன் நன்றியுணர்வை வெளிப்படுத்து. உன் கையில் அந்த வார்த்தையை எழுதும் போது, நன்றி நிதிகா தேவி, என் வாழ்க்கையில் பணம், வளம், சந்தோஷம் வரவழைத்ததற்கு நன்றி என்று மனதிற்குள் சொல்லிக்கொள். நன்றியுணர்வு தான் உன் ஆசைகளை இன்னும் விரைவாக ஈர்க்கும் சக்தி. உன் வாழ்க்கை வளமாக மாறும் போது உன்னை நம்பாதவர்கள் கூட உன்னிடம் வந்து, எப்படி இது நடந்தது என்று கேட்பார்கள். அப்போது பெருமையோடு சொல், என் தங்கமே, நிதிகா தேவியின் அருள் தான் எனக்கு இந்த வளத்தை கொடுத்தது என்று. அந்த நம்பிக்கையோடு நீ வாழும் போது உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் அதிசயங்களால் நிரம்பும். நான் உனக்கு ஒரு வாக்குறுதி சொல்கிறேன் என் தங்கமே, நீ நம்பிக்கையுடன் அன்புடன் அந்த வார்த்தையை உன் கையில் எழுதினால் உன் வாழ்க்கை மாறாமல் இருக்காது. பணம் உன்னை தேடி வரும். வேலை வாய்ப்புகள், வணிக வாய்ப்புகள், உன்னை போற்றும் உறவுகள் அனைத்தும் உன் வாழ்க்கையில் தோன்றும். இன்று முதல் உன் மனதில் பதிய வேண்டிய ஒரு உண்மை, நான் வளமானவள், நான் செல்வத்தின் மையம், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள். இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டு வாழும் போது உன் சிந்தனையும் உன் செயல்களும் உன் வாழ்க்கையும் அந்த உண்மையோடு ஒன்றாக மாறும். அதுவே உனக்கு செல்வத்தின் கதவுகளை விரைவில் திறக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையை வளமாக்கும் அந்த வார்த்தையின் சக்தியை நம்பு. அதை உன் கையில் எழுது, உன் மனதில் கற்பனை செய், உன் இதயத்தில் நன்றியுணர்வை வைத்திரு. அதுவே உன் வாழ்க்கையில் அதிசயங்களை உண்டாக்கும் நிச்சயமான பாதை.